கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கிரிமினேஷன் நடந்துச்சு. ஜிம் அப்ரோச் பண்றேன். போய் கேட்டேன், இந்த மாதிரி நான் வந்து மொத்தமா பே பண்றேன். எப்பலேருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கலான்னா, ஜிம்ல வொர்க் பண்றவங்க சொன்னாங்க, "இல்ல எங்களால வந்து உங்கள வந்து எடுத்துக்க முடியாது. நீங்க வந்தீங்கன்னா நெறைய பேர் உங்ககிட்ட வந்து தப்பா பிஹேவ் பண்ண பண்ணுவா பண்ணலாம். அதனால நீங்க வந்து கோவப்படலாம், சண்ட வரும். ஸோ எங்களுக்கு இந்த தலைவலிலாம் வேண்டாம்." இப்படியே தான் சொன்னாங்க என்கிட்ட. அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. நெனச்சு நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன். அத நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி, அதுலருந்து வெளிய வரத்துக்கே அந்த ரிஜெக்ஷன்லேருந்து ஏன்னா நான் வந்து ஈ மேல் அண்ட் ஃபீமேல் கூட ஈக்குவலா நான் வொர்க் பண்றேன். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ, அது எனக்கும் கிடைக்கணும்னா நான் அவங்க கிட்ட சொல்லிட்டேன் என்னோட ஜெண்டர. சொன்னதுக்கு அப்புறமா வந்து நெறைய வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் நடக்கும்போது, அப்புறம் நான் என்ன பண்ணாலும் அத பார்த்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப மாதிரி சென்னையிலயும் pride நடக்கும் ஒரு இடத்துல. பேரே pride பரேட் தான். ஆனா எங்கள பொறுத்த வரைக்கும் வந்து அந்த pride பரேட் வந்து அந்த மந்த் அந்த செலிப்ரேஷனே அந்த மந்த் மட்டும் தான் இருக்கு. ஏன்னா மத்தபடி
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். Thank you for asking. இப்போது நீங்கள் வந்துட்டு ஒரு மாடல் அண்ட் ஒரு ஐடி எம் எம்ப்ளாயி. ஸோ வந்துட்டு ஒரு பெரிய எம்என்சியில் வந்துட்டு நீங்கள் ஒரு நல்ல போஸ்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. இது வந்து ஆக்சுவலி நிறைய பேரோட ட்ரீமாக இருக்கும். லைக் ஐடியில் ஒர்க் பண்ணணும், நிறையா ஏர்ன் பண்ணணும், லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னு. அண்ட் அதை வந்து நிறைய பேர் வந்துட்டு ரீச்சும் பண்ணியிருப்பாங்க. லைக் இப்போ நீங்கள் இருக்கிற நிலைமைக்கு வந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க. பட் இதை நான் ரொம்ப ஈஸியாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் வந்துட்டு இந்த லெவலுக்கு வரதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நார்மல் இண்டிவிஜுவலை விட உங்களுக்கு வந்துட்டு அந்த இந்த ஸ்ட்ரகிள்ஸ் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்துட்டு ரொம்ப டஃப்பாக இருந்திருக்கும். ஸோ இந்த ஜேர்னி பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
கண்டிப்பா சொல்றேன். ஆம், ஆனா என்னோட ஜர்னி வந்து ரொம்ப பெருசு. ம பொதுவாவே டிரான்ஸ் வுமன் ஜர்னி வந்து பயங்கர பெருசா இருக்கும். ஏன்னா அதில நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், டிஸ்கிரிமினேஷன் இருக்கும், ஆ நெறைய கஷ்டம் இருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் ஃபுல்லா சொல்லாம நான் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்றேன். இப்போ நான் வந்து நான் சின்ன வயசுலயே என்னோட பேரண்ட்ஸ் இறந்துட்டாங்க. நான் வந்து சித்தப்பா வீட்ல தான் வளர்ந்தேன். அப்படி அங்க இருக்கும்போது நான் கொஞ்சம் அங்க தான் படிச்சேன். அ அவங்க தான் என்ன டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு அ டென்த் படிக்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாடியில சேஞ்சஸ் அ ஆச்சு. என்ன நான் அப்ப தான் ஃபீல் பண்ணேன். ஆம், அப்போ வரைக்கும் மென்டலா எனக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகல. மென்டலி எனக்கு வந்து எதுவும் தோணல. அ பாடியில மட்டும் தான் சேஞ்சஸ் இருந்தது அ விசிபிளா. ஆனா ஒரு ப்ளஸ் ஒன் ப படிக்கும்போது அ எனக்கு வந்து I know that நான் அந்த டைம்ல மத்தவங்கள விட நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டா இருக்கேன் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எதனால டிஃப்ரெண்ட்டா இருக்கிறேன்னு நான் சர்ச் ரீசர்ச்லாம் பண்ணல. பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டா இருக்கேன். ஆ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து நெறைய சேஞ்சஸ் இருந்தது. அப்புறம் நெறைய தாட்ஸ் எனக்குள்ள வந்தது. ஏன் நான் டிஃப்ரெண்ட்டா இருக்கேன்? ஏன் எனக்கு ஒரு <clears throat> ம மேல் பார்த்தா தான் எனக்கு ஒரு அட்ராக்ஷன் வரும். வர ஆரம்பிச்சது எனக்கு.
ஓகே.
எனக்கு வந்து ஃபீமேல்ஸ் மேல இன்ட்ரெஸ்ட் இல்ல. அ அது ஏன் எனக்கு அப்படி இருக்கு? ஏன்னா ஆம், நான் வந்து அ ஆக்சுவலா வந்து ஒரு ஆம், இப்போ என்ன இருக்கு? ஒரு மேல் வந்து ஃபீமேல லவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஜென்ரலான ஒரு ஸ்டீரியோடைப் தான் அது இருக்கு. அ ஸோ அந்த அதில எனக்கு எதுவும் தெரியாது இல்லையா? ஸோ அப்ப வந்து நான் ஏதோ நமக்கு தப்பா இருக்கு அப்படின்னு அப்புறம் கன்ஃபார்ம் ப காலேஜ் அ ஸ்டார்ட் ஆகுது. அப்பதான் வந்து என்னோட ஜெண்டர் வந்து நான் okay. I I identify myself as a trans woman. அம் அப் சரி கண்டிப்பா இத வீட்ல சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லணும். காலேஜ் படிக்கிறேன். அ பேரண்ட்ஸ் இல்ல. அதுதான் மெயின். இப்ப பேரண்ட்ஸ் இருந்தா நான் போய் அப்ரோச் பண்ணலாம், வெளிய வரலாம். பட் சித்தப்பா வீட்ல இருக்கிறதுனால அவங்க என்ன டேக் கேர் பண்ணிப்பாங்க. பண்றாங்க பண்ணிட்டுருக்காங்க. அது டிரான்ஸ் வுமன்னு சொல்லும்போது, ரீச் அவுட் பண்ணும்போது அவங்க என்ன நெனைப்பாங்க? அவங்க அதுக்கப்புறம் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? ஃபினான்ஷியலா சப்போர்ட் பண்ணுவாங்களா? படிக்க வைப்பாங்களா? ஏன்னா இன்னைக்கு பேரண்ட்ஸே வந்து அதாவது அ தன் பெ குழந்தைய அ டிரான்ஸ் வுமனா மாறுனாக்கா அவங்களே ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சித்தப்பா வீட்ல போய் நான் இத சொன்னேன்னா, அவங்க எப்படி அத எடுத்துப்பாங்க? அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள நெறைய தாட்ஸ் படிச்சு அது அது ஏத்த மாரி அந்த டைம்ல படிச்சுட்டும் வேற இருக்கேன் நானு. அப்புறம் காலேஜும் அந்த தாட்ஸ் டைலமால தான் நான் இருந்தேன். அப்புறம் காலேஜும் முடிச்சுட்டேன். முடிஞ்சதுக்கு அப்புறமா இனிமே நம்ம வேலை செய்யணும். வேலை செஞ்சு தான் ஆகணும். ஒரு ஒரு கம்பெனியில போய் நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஒரு ஸ்மால் ஸ்கேல் கம்பெனி அது. அங்க போய் நான் ஜாயின் பண்ணும்போது, அப்ப எனக்கு நெறைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த பை the time எனக்கு ட்ரான்ஸ் ஃப்ரெண்ட்ஸும் நெறைய பேர் இருந்தாங்க. அதாவது ட்ரான்ஸா ட்ரான்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னா கன்வெர்ட் ஆன ட்ரான்ஸ் கிடையாது. என்னோடவே சேர்ந்து அந்த டிரான்சிஷன் ஃபீ ஃபேஸ்ல இருக்கிற ட்ரான்ஸ் வுமன்ஸோட நான் பழக ஆரம்பிச்சேன்.
ஓகே.
அப்போ வந்து நானு கா காலேஜ் முடிச்சுட்டேன். அ டெய்லி நாங்க பேசிப்போம். அட்லீஸ்ட் ஒன் ஹார்ஸ் ஆச்சும் பேசிப்போம். அப்படி பேசும்போது ஆஃபீஸ்ல எப்படி சொல்றது? ஆஃபீஸ்ல சொன்னா வேலை இருக்குமா? வேலை இருக்காதா? வேலை குடுக்க மாட்டாங்களா? அப்படின்னு ம நெறைய பேசி இத பத்தி மட்டும் தான் பேசுவோம். எப்படி அப்ரோச் பண்றது? யார் என்ன பண்ணுவாங்க? இதுதான். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. அ கா கா காலேஜ் வொர்க் படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் நான் சொல்லிட்டேன். அதே மாரி ஆஃபீஸ்ல இருக்கிற மேனேஜ்மென்ட் கிட்ட சொல்லல. பட் என்னோட ஃபியூ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன். சொன்ன உடனே அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட்டு வந்து ஏன் அது ப பண்ணாமயே இருக்கலாம்ல. நெறைய பேரு நான் பார்த்துருக்கேன். அவங்க கொஞ்சம் ஃபெமினினா தான் இருப்பாங்க. அதே மாரி நீ லைஃப்ப இது பண்ணல. ஏன் ட்ரான்ஸா நீ கன்வெர்ட் ஆயிட்டா நெறைய ரிஜெக்ஷன்ஸ் வரும். அ உனக்கு வேல கிடைக்காது. ரொம்ப டிமோட்டிவேட்டிங்கா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பட் நான் வந்து நான் கன்ஃபார்மா நான் அதுதான் ஐடென்டிஃபை பண்ணியாச்சு. அதுலருந்து நான் பேக் வாங்க விரும்பல. ஏன்னா, இப்ப நான் வீட்ல சொல்லலனாலுமே பிரச்சனை. என்ன ஒரு கல் ஒரு விமென்க்கு கல்யாணம் பண்ணி குடுத்துருவாங்க. I don't want to spoil any women life. So அத நான் டிசைட் பண்ணிட்டேன். அதனால வந்து நான் வீட்ல சொல்லியே ஆகணும். ஆனா வீட்ல சொல்லவும் முடியாது. அந்த சிட்யூவேஷன்ல வீட்ட விட்டு நான் வெளிய வந்துட்டேன்.
ம்.
வீட்ட விட்டு வெளிய வந்து, அதுக்கப்புறமா ஃப்ரெண்ட்ஸோட வீடு தேடினேன் நெறைய. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் வீட்லயும் ரொம்ப நாள் இருக்க முடியாது. கேள் ஏன்னா அவங்க வீட்லயும் அவங்க வந்து அந்த ஃபேஸ்ல தான் இருக்காங்க. இப்ப நானும் அதே மாதிரி இருக்கிற நானும் போய் சேர்ந்தேன்னா, அவங்க கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால கொஞ்ச நாள், கொஞ்ச நாள் ஒரு ஒரு ஃப்ரெண்ட் வீட்லயா தங்கி, அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு வீடு தேடி ரொம்ப ஆறு மாசம் நான் வீடு தேடுனேன். தொ கிட்டத்தட்ட.
ஓகே.
சென்னையில வேளச்சேரியில சிக்ஸ் மந்த் நான் வீடு தேடினேன். சிக்ஸ் மந்த் கழிச்சு தான் எனக்கு ஒரு ஃப்ரெ வீடு கெடச்சது. இப்ப வரைக்கும் நான் அந்த வீட்ல தான் இருக்கேன். என்னோட ஹவுஸ் ஓனர் ரொம்ப சப்போர்ட்டிவ். இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சு. நான் அந்த வீட்ல தான் இருக்கேன். அவங்களும் ஃபேமிலி மாரி என்கிட்ட பழகுறாங்க. ஓகே. ஸோ வீடும் எனக்கு கெடச்சிருச்சு. ஆஃபீஸ்ல இப்ப சொல்லணும். ஏன்னா வீட்லயும் சொல்லியாச்சு. வீடு கெடச்ச உடனே நான் வீட்ல சொல்லிட்டேன் இந்த மாரி.
ஓகே. அப்போ வீட்ல இருந்தவங்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் இருந்துச்சு? லைக் அவங்க எப்படி வந்துட்டு அந்த நியூஸை வந்துட்டு அவங்க அக்செப்ட் பண்ணாங்களா? என்ன மாதிரி அவங்க ஃபீல் பண்ணாங்க? உங்கள்கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணாங்க?
என்னோட ஸ் அ ஸ்டோரி வந்து அதில மட்டும் கொஞ்சம் டிஃபரெண்ட். யூசுவலா ட்ரான்ஸ் ஸ்டோரி மாரி இருக்காது.
ஓகே.
ஏன்னா இப்ப பேரண்ட்ஸ்னா அழுவாங்க, பண்ணாதன்னு சொல்லுவாங்க, எங்க இருக்கன்னு கேட்பாங்க. அது வந்து நான் ஒரு அடாப்ஷன் மாதிரி தானே அது. ஸோ அவங்க வந்து அவ்வளவா அத எடுத்துக்கல. சீரியஸா எடுத்துக்கல. "அப்படியா பரவால்லன்னு தான் சொன்னாங்க. வேற எதுவுமே சொல்லல.
ஓகே. ஸோ அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க உங்களோட ரியாலிட்டி.
அந்த டைம் வந்து ஆஹா. நான் அத அக்செப்டன்ஸ்ன்னு சொல்ல மாட்டேன். அக்செப்டன்ஸ்னா, அது அக்செப்டன்ஸ்ன்றது வேற. இது வந்து ப போனா போட்டும். அ பரவால்ல எப்படின்னா நமக்கு பாரம் இருக்கக்கூடாது.
Okay.
அந்த மாதிரி ஒரு ஃபேஸ் அது.
ஓகே.
ஆம் அத வந்து நான் அக்செப்டன்ஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன். அம் அதுக்கப்புறம் வீட்ல சொல்லிட்டேன். அவங்களும் ஓகே சொல்ட்டாங்க. அப்படி போயிட்டுருக்கு. ஃபோன் பேசுவாங்க. எப்படி இருக்கேன்னு கேட்பாங்க. அடிக்கடி கேட்க மாட்டாங்க. பட் டூ மந்த்ஸ் அந்த த்ரீ மந்த்ஸ். ஆனா என்னோட பிளட் பிரதர் இருக்காங்க. அவங்க வந்து என்கிட்ட கன்டினியூவா பேசிட்டு தான் இருக்காங்க. பழகிட்டு தான் இருக்காங்க. அவங்க கிட்ட நான் எந்த ரிஜெக்ஷனும் இதுவரைக்கும் பார்க்கல.
ஓகே.
அவங்க முன்னாடி என்கிட்ட எப்படி பழகுனாங்களோ, கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க ஒய்ஃப்மே என்ன வந்து அப்படிதான் ட்ரீட் பண்றாங்க.
ஓகே.
ஆமா. ம். அதுக்கப்புறம் கா ம் ஆஃபீஸ்ல இந்த மாரி டிஸ்கிரிமினேஷன்னா, சில டிஸ்கிரிமினேஷன் நான் ஃப இது ஃபேஸ் பண்ணேன். அதுல வந்து இந்த மாறாத, சேஞ்ச் ஆகாத, இது பண்ணாத, அது பண்ணாதன்னு சொல்லி ரொம்ப டீமோட்டிவேட்டிங்கா பேசின பேசினது. அதுக்கப்புறம் வந்து நான் சொன்னதுக்கு அப்புறமா, நான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன் என்னோட ஜெண்டர. சொன்னதுக்கு அப்புறமா வந்து நெறைய வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. <tsk> ஓகே நான் நடக்கும்போது, அப்புறம் நான் என்ன பண்ணாலும் அத பார்த்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. சரி இந்த டைம்ல நம்ப மேனேஜ்மென்ட் கிட்ட சொல்லி தான் ஆகணும். ஏன்னா மேனேஜ்மென்ட் கிட்ட சொல்லிட்டா, அவங்க சென்சிடைவ் பண்ணிடுவாங்க. நீங்க வந்து அக்செப்ட் பண்ணணும் பண்ணாலும் சரி, பண்ணலனாலும் சரி, நான் உங்க கூட ஒரு ஆஃபீஸ்ல உங்களுக்கு ஈக்குவலா நான் வொர்க் வொர்க் பண்ண தான் போறேன். நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். வேற வழி உங்களுக்கு கெடையாது. அப்படி நாங்க ஃப்ரெண்ட்ஸ் டிசைட் பண்ணி அவங்கவங்க ஆஃபீஸ்ல நாங்க அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சோம். நான் என்னோட மேனேஜ்மென்ட் கிட்ட அப்ரோச் பண்ணும்போது, அவங்க எந்த எனக்கு எந்த ஒரு ரிஜெக்ஷனும் சொல்லல. நீங்க முன்னாடி எப்படி வந்தீங்களோ, அதே மாதிரி நீங்க டிரான்ஸ் வுமனா சர்ஜரி பண்ணிட்டு வந்து நீங்க வொர்க் பண்ணலாம். அப்படி தான் சொன்னாங்க. நான் அதுக்கப்புறமா அந்த ஸ்மால் ஸ்கேல் கம்பெனில டூ இயர்ஸ் வொர்க் பண்ணேன். அதுக்கப்புறமா தான் நான் எம்என்சில ஜாயின் பண்ணேன்.
ஓகே.
இப்ப எம்என்சில ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா வந்து என்னோட டீம்மேட்ஸ் நல்லா தான் என்கிட்ட பழக இப்போ வரைக்கும் நல்லா தான் பழகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல நான் எம்என்சி ஜாயின் பண்ணமோ, நான் வந்து அ எனக்கு வந்து இந்த ஃபேஷன் ஃபீல்ட்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. மாடலிங் ஃபீல்ட்ல. அவங்க வந்து அ கேட்டாங்க இந்த மாரி. ஏன்னா நான் மாடலிங் பண்ணேன். அவங்க அ அம் மாடலிங் பண்ண நடத்துறவங்க வந்து அ பிளஸ் சைஸ் ட்ரான்ஸ் வுமன் கேட்டாங்க.
ஓகே.
அதுலயுமே வந்து நான் அ நோ ஜெண்டர். ஜெண்டர் என்ன ஜெண்டர் வேணாலும் இருக்கலாம். அங்க டைவர்சிட்டி பீப்பிள்க்கு ஒரு ரெகக்னைஸ் பண்ற ஒரு ஒரு இது ஒரு Model இது.
Okay. Modelling organisation.
Modelling institution. S.
Okay.
அ அவங்க வந்து எனக்கு அப்ரோச் பண்ணும்போது நான் ஓகேன்னு தான் சொன்னேன். நான் இதுவரைக்கும் பண்ணதில்ல. எப்படி இருக்கும்னு தெரியாது. நீங்க எனக்கு சொன்னீங்கன்னா நான் வந்து பண்றேன் அப்படின்னு சொன்னேன். நாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க எல்லாருமே ஒண்ணா தான் வந்து ட்ரெய்னிங் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் மும்பைல போயிட்டு நான் அந்த காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணி அதில வந்து வின் பண்ணியிருக்கேன்.
அந்த வின்னிங் மொமெண்ட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு மேம்? லைக் உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் ஆச்சு? லைக் வந்துட்டு ஒரு மிக்ஸ்டு மிக்ஸ்டு எமோஷன்ஸாக இருந்திருக்கும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? லைக் வின் பண்ண மொமெண்ட் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேம்.
ரொம்ப ஹேப்பியா தான் இருந்தது. ஏன்னா, நான் வந்து எதிர்பார்க்கல. அதான் ஃபர்ஸ்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைமா போறேன். அதுவுமே வந்து அ ப்ரா அ ஜீரோ சைஸ் மாடல்லாம் கிடையாது. நான் பிளஸ் சைஸ் மாடல். அப்படி இருக்கும்போது எனக்குள்ள நெறைய மிக்ஸ்ட் எமோஷன்ஸா இருந்தது. நம்ப எப்படி அங்க போய் நடக்க போறோம்? எப்படி இது பண்ண போறோம்? பேச போறோம்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம்ன்றனால ஃப்ரெண்ட்ஸ் தான் இதுவரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு வந்து கைட் பண்ணி, நான் வொர்க் பண்ணதுலேருந்து இப்ப வரைக்கும் என்னோட லைஃப் அப்லிஃப்ட்டா இருக்கு அப்படின்னா, அவங்க தான் எனக்கு ஒரே காரணம். அப்ப வந்து ரொம்ப ஹேப்பியா இருந்தது. ஏன்னா, ஆஸ் அ ஃபீம் ட்ரான்ஸ் விமனா எனக்கு வந்து ஒரு ஒரு ரெபுடேஷன் ஒரு ஒரு கிஃப்ட் மாரி எனக்கு அந்த அ மொமெண்ட் இருந்துச்சு எனக்கு. ரொம்ப சந்தோஷமா. ஜாப் கிடைக்கும்போதும் அந்த சந்தோஷம் இருந்தது. அதுக்கு விட அதிகமா இது இருந்தது.
ஓகே. இப்போ வந்துட்டு தமிழ்நாடுல வந்துட்டு இப்போ trans women and trans people to be என்ன சொல்ற, காமனாக ஜென்ரிக்காக சொல்லணும்னா ட்ரான்ஸ் பீப்புளுக்கு வந்துட்டு செப்பரேட் டாய்லெட்ஸ்லாம் வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது வந்துட்டு ஒரு நல்ல விஷயமா, இல்லாட்டி இல்லை அது இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டா?
இல்ல அப்படி கிடையாது. ஏன்னா, சில பேருடைய தாட்ஸ் பொறுத்தது. ஏன்னா சில ட்ரான்ஸ் விமன் வந்து பர்ட்டிகுலரா ஃபீமேல் ரெஸ்ட் ரூம் தான் போவாங்க. சில ட்ரான்ஸ் வுமன்ஸ் வந்து ஃபீமேல் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்றதுக்கு கூச்சப்படுவாங்க. அவங்களுக்காக general a gender neutral rest room. இப்ப கார்ப்பரேட்லாம் பார்த்தீங்கன்னா, male, female gender neutral rest rooms இருக்கு.
ஓகே.
ஸோ யார் வேணாலும் அந்த ஜெண்டர் நியூட்ரல் ரெஸ்ட் ரூம்க்கு போலாம். இப்ப அந்த அந்த ரெஸ்ட் ரூம் தனியா தான் இருக்கும். அதுல ஒருத்தர் தான் போக முடியும். ஸோ சில பேர் வந்து ஃபீமேல் ரெஸ்ட் ரூமும் யூஸ் பண்ணலாம். இல்ல ஜெண்டர் நான் வந்து ஜெண்டர் நியூட்ரல் ரெஸ்ட் ரூம் தான் நான் யூஸ் பண்றேன். அ இப்ப சில இடத்துக்கு போவேன். அங்க ஃபீமேல் ரெஸ்ட் ரூம் தான் இருக்குன்னா, ஃபீமேல் ரெஸ்ட் ரூம் நான் யூஸ் பண்ணிப்பேன்.
ஓகே.
இப்போ வந்துட்டு two thousand twenty four or to be in even more generic twenty first century வந்துட்டு சேஞ்ச், அதாவது மாற்றத்துக்கான ஒரு டைம் பீரியட் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அதே மாதிரி இப்போது வந்துட்டு இந்த Pride Month அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ் ஆகிருச்சு. அண்ட் அந்த மந்த் வந்துட்டு பயங்கரமாக எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து அந்த பர்டிகுலர் மந்த்துக்கு மட்டும் அப்படி இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த முடிஞ்சோடனே அந்த பேக் டு ஸ்கொயர் ஒன்னுங்கிற மாதிரி மாறிடுறாங்களா, இல்லை திருப்பி அதே மாதிரி தான் வந்துட்டு உங்களை வந்துட்டு ரொம்ப ஈக்குவலாக ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஓகே. டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் நீங்க கொஸ்டின் கேட்டதுல டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரி மாறிட்டுருக்கு அப்படின்ற மாரி சொன்னீங்க.
ம் ஆமாம்,
என்ன பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாலாம் மாறல. சேஞ்ச் ஆகல. அதே மாரி இந்த Pride மந்த்துன்றது அந்த மந்த்ல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட்டிங் ஜூலைக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிடும் அது. அ சில கார்ப்பரேட்லாம் அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அ ப்ரீ pride ஈவென்ட் அப்படின்னே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அ ஸ்டார்ட் பண்ண பண்ணுவாங்க. Pride மந்த்தும் போகும். நெறைய அம் புரோகிராம்ஸ் கொண்டு வருவாங்க. நெறைய சென்சிடைஸ் பண்ணுவாங்க பீப்பிள்க்கு. முக்கியமா Pride Month செலிப்ரேட் பண்றதே பீப்பிள் சென்சிச சென்சிடைசேஷனுக்காக தான். ஸோ அது வந்து கார்ப்பரேட்ல பண்ணுவாங்க. வெளியவும் நெறைய என்ஜிஓஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி சென்னையிலயும் pride நடக்கும் ஒரு இடத்துல. ஆமா.
பரேட் மாதிரி நடக்குது.
பரேட் மாரி நடக்கும்.
ம்
பேரே pride பரேட் தான். ஆனா எங்கள பொறுத்த வரைக்கும் வந்து அந்த pride பரேட் வந்து அந்த மந்த் அந்த செலிப்ரேஷனே அந்த மந்த் மட்டும் தான் இருக்கு. ஏன்னா மத்தபடி மத்த இடத்துல வந்து பேசப்படுறதில்ல. அப்புறம் ரெக்ரூட்மெண்ட்ஸ் நடக்கறதில்ல. இப்ப நான் வொர்க் பண்ற கம்பெனில நடக்குது. ஆனா வந்து நான் இன்னும் நான் ஒட்டுக்கா தானே இருக்கோம். ஒரே ஃப்ரெண்ட்ஸ் ஜோன்ல தான் இருக்கோம்.
ம்
ஸோ அப்ப எல்லாருடைய இதுவும் எடுத்தா, அவங்க சொல்றது வந்து Pride Month தான். அந்த மந்த் தான் செலிப்ரேஷன்ஸ் இருக்கும். இப்ப YouTubeல நீங்க பார்த்தீங்கன்னா கூட, அந்த Pride மந்த்ல மட்டும் தான் அந்த வீடியோஸ்லாம் வரும். நெறைய வீடியோஸ் வரும். Pride Month முடிஞ்சதுன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் யாருமே அத பத்தி பேசிக்க மாட்டாங்க. அம் அத பத்தி என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. அப்புறம் ட்ரான்ஸ் கிட்ட வந்து அ அப்லிஃப்ட் பண்ற புரோகிராம்ஸ் வந்து அந்த மந்த் தான் நெறைய நடக்கும். அதுக்கப்புறம் வந்து நடக்காது. எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரி வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அட்வான்ஸ் ஆகணும் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா, அம் இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபீமேல்ஸே நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப டூ தௌசண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா, ஒரு அம் ஆர்கனைசேஷன் ட்ரீ எடுத்தீங்கன்னா, அதுல ஃபீமேல்ஸ் வந்து ஓரளவுக்கு தான் இருப்பாங்க. இப்ப லெவல் ஒன் டூ டென்னு வச்சுக்கோங்க. அதுல ஃபைவ் வரைக்கும் கூட ஃபீமேல்ஸ் இருக்க மாட்டாங்க. நான் சொல்றது டூ தௌசண்ட்ல.
ஆ
ஆனா அவங்களுக்கான நெறைய அப்லிஃப்டிங் புரோகிராம்ஸ் வந்து கார்ப்பரேட்ல பண்ணாங்க. வெளிய பண்ணாங்க. படிக்க வச்சாங்க அதுக்கப்புறம். அதுக்கப்புறம் தான் இப்போ ஓரளவுக்கு இன்னும் அச்சீவ் ஆகல. உங்களுக்கே தெரியும். ஆனா இப்போ ஓரளவுக்கு அந்த ட்ரீ வந்து அ ஈக்குவலா இல்லனாலும் ஓரளவுக்கு அச்சீவ் ஆயிடுச்சு. பட் எங்களுக்கு அது மாதிரி ஆகல இன்னும். அந்த Pride Month வரைக்கும் தான் அந்த செலிப்ரேஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
இப்போ வந்துட்டு நீங்கள் மாடலிங்கும் பண்ணீங்கல்ல, ஸோ அதில் வந்து நீங்கள் அவார்ட்லாம் ஜெயிச்சாச்சு. பட் அந்த லெவல் வர வரைக்கும் நீங்கள் வந்துட்டு என்ன மாதிரி எஃபர்ட்ஸ்லாம் போட்டீங்க? லைக் நீங்கள் நிறைய ஆல்ரெடி சொன்ன மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு வந்துச்சு?
நெறைய டிஸ்கிரிமினேஷன் நடந்தது. அது நம்ம வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல முடியாது. பட் எனக்கு வந்து அ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கிரிமினேஷன் நடந்துச்சு. அது வ- என்னன்னா, நான் வந்து பிளஸ் சைஸ் மாடலா தான் போக போறேன். அ பட் இருந்தாலும் எனக்குள்ள ஒரு இது நம்ம வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் மெயின்டெயின் பண்ணணும். போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் சொன் சொல்றேன்.
ம்.
கொஞ்சம் மெயின்டெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஜிம் அப்ரோச் பண்றேன். பேர் சொல்ல விரும்பல. பட் வேளச்சேரியிலே இருக்கிற ஒரு ஜிம் அப்ரோச் பண்ணும்போது, போய் கேட்டேன்.
ம்.
இந்த மாதிரி நான் வந்து மொத்தமா பே பண்றேன். எப்போலேருந்து வந்து ஜாயின் பண்ணிக்கலான்னா, அதுக்கு அந்த ஜிம்ல வொர்க் பண்றவங்க சொன்னாங்க, "இல்ல அம் எங்களால வந்து உங்கள வந்து எடுத்துக்க முடியாது. உங்களுக்கு வந்து ட்ரெய்னிங் குடுக்க முடியாது. அம் அதே மாதிரி நீங்க வந்தீங்கன்னா, நெறைய பேர் உங்ககிட்ட வந்து தப்பா பிஹேவ் பண்ண பண்ணுவா பண்ணலாம். அ அதன அதனால நீங்க வந்து கோவப்படலாம். சண்ட வரும். ஸோ எங்களுக்கு இந்த தலைவலிலாம் வேண்டாம்." இப்படியே தான் சொன்னாங்க என்கிட்ட. "நாங்க வந்து உங்கள இது பண்ண முடியாது. சாரி." ஏன்னா நான் அதுவும் இன்னும் இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா, நெறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுருக்காங்க. ஆனா நாங்க யாருக்கும் இது பண்ண நான் சொல்றேன், "இல்லங்க நான் அந்த மாரி பண்ண மாட்டேன். நான் வொர்க் பண்றேன். நான் எதுக்கு சண்ட போட போறேன்? நான் பாட்டுக்கு வந்" ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் எப்படியாச்சும் போணும் என்ன பொறுத்தவரைக்கும். அது இத்தனைக்கும் அது ஃபீமேல் ஜிம் அது.
ம். ஓகே.
நான் போய் அப்ரோச் பண்ணும்போது, அ இந்த மாரி சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா, நான் வந்து I identify myself as a not only as a trans woman but a women also I identify. நான் வந்து போய் கேட்கும்போது நார்மல் பீப்பிள்க்கு கிடைக்கிற ஒரு ஃபெசிலிட்டி அது.
ம்.
ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒண்ணு. அதுவும் நான் பே பண்றேன். அத வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணும்போது, எனக்குள்ள இருக்கிற ஜெண்டர்ஃபோரியா இன்னும் அதிகமா ஆச்சு எனக்கு.
ஓகே.
என்ன அத நெனச்சு நான் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன். எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அத நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி, அதுலேருந்து வெளிய வரத்துக்கே அந்த ரிஜெக்ஷன்லேருந்து ஏன்னா நான் வந்து ஈக் மேல் அண்ட் ஃபீமேல் கூட ஈக்குவலா நான் வொர்க் பண்றேன். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ, அது எனக்கும் கிடைக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். அப்படி ரிஜெக்ட் ஆ அம் வரக்கூடாது. பே பண்ணிட்டு அ எப் ஃப அவைல் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கலன்னும்போது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுலேருந்து நான் அந்த டிசிஷனே நான் வேணாம். இனிமே எந்த ஜிம்முக்கும் நான் போக வேண்டாம் அப்படின்னு நான் டிசைடே பண்ணிட்டேன். ஏன்னா போய் கேட்டா திருப்பி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. திருப்பி அத ஃபீல் பண்ணணும். ஏன்னா நான் வொர்க் பண்றேன் டே பை டே. அப்படி இருக்கும்போது அது அந்த இந்த ஃபீல்ட்லயே என்னால இருக்க முடியாது. ஏன்னா அவ சின்ன வயசுலேருந்தே நெறைய டிஸ்கிரிமினேஷன். நீ ஏன் நான் இப்படி நடக்கிற? நீ ஏன் இப்படி பேசுற? நீ ஏன் இப்படி ஆக்ஷன் பண்ற? நீ நீ ஏன் ஃபீமேல் டா அ பாட்டுக்கு மட்டும் டான்ஸ் ஆடுற? இந்த மாதிரி நெறைய கேட்டு, கேட்டு, கேட்டு வளர்ந்த நான் வளர நாங்க, ஒரு சின்ன டிஸ்கிரிமினேஷன கூட எங்களால தாங்கிக்க முடியாது. <tsk> நெறைய வந்திருக்கு.
அது வந்து அது சொல்ல முடியாது அது. அது மத்தவங்க தான் ஃபீல் பண்ணி, இவங்க கிட்ட இப்படி தான் பேசணும் அப்படின்னு அவங்க மத்தவங்க தான் அத வந்து புரிஞ்சுக்கணும். அது நெறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது.
அவங்க வந்துட்டு உங்களை ரிஜெக்ட் பண்ணாங்கல்ல, அப்போ அவங்கள்ட்ட நீங்கள் பதிலுக்கு வந்துட்டு இப்போ என்கிட்ட சொன்ன மாதிரி ரீசன்ஸ்லாம் வந்து அங்கே சொல்லலையா? லைக் வந்து அவங்க கிட்ட வந்துட்டு நீங்கள் திருப்பி ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்க ட்ரை பண்ணலையா? ஏன் இப்படிலாம் ரிஜெக்ட் பண்ணுறது தப்புன்ற மாதிரி அவங்க கிட்ட சொல்லலையா?
இல்ல. நான் வந்து என்னுடைய ஹவுஸ் ஓனரோட டாட்டர். அவ அவளும் எனக்கு ஃப்ரெண்டு தான். அவளையும் தான் நான் கூட்டிட்டு போனேன். நான் பேசுறதுக்கு பதிலா அவளே பேசிட்டா. நான் யூசுவலா வந்து வாய்ஸ் அவுட் பண்றது அம் என்கிட்ட பேசினா நான் டைரக்ட்டா பேசுவேன். அவரு அவங்க பேசும்போது கூட அம் அவங்கள பார்த்து தான் பேசினாங்க. கூட்டிட்டு வந்தவங்கள பார்த்து தான் இத்தனையும் சொன்னாரு. நான் பக்கத்துல தான் நின்னுட்டு இருக்கேன்.
உங்ககிட்ட டைரக்டா அவங்க பேசல.
டைரக்ட்டா கூட பேசல. அவங்க கிட்ட தான் பேசுறாங்க. அப்புறமா அவங்களே வந்து சொன்னாங்க. "ஏங்க அவங்க வொர்க் பண்றாங்க. அவங்க என்ன பண்ணிட போறாங்க? நீங்க ம் அவங்க பார்க்கறதுனால இ அவங்க வந்து அப்ரோச் பண்ணா, இவங்க என்ன பண்ணுவாங்க? அப்ப நீங்க ஆக்சுவலா அப்ரோச் பண்றவங்கள தானே வெளிய அனுப்பணும்.
கரெக்ட்.
நீங்க ஏன் இவங்கள கேட்கிறீங்க?" அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. நானும் அதே தான் சொன்னேன். நீங்க வந்து தப்பான அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கீங்க சார். இப்ப இதே ஒரு ஃபீமேல் வந்து அப்ரோச் பண்றாங்க. ஜிம்ல வொர்க் பண்றவங்க. என்ன பண்ணுவீங்க? அந்த ஃபீமேல அனுப்புவீங்களா? இல்ல மே மே மேல் அ வொர்க் அங்க அப்ரோச் பண்ண மேல நீங்க இது பண்ணுவீங்களா? சண்ட போடுவீங்களா? இல்ல மேடம், கீழ இங்க பார் வேற இருக்கு பக்கத்துல. அ அடிக் நெறைய பசங்க வேற வருவாங்க. நீங்க எதனா இப்ப இது பண்ணிட்டாங்கன்னா, என்னோட ரெபுடேஷன் தானே போகும். அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க.
இல்ல, பார் இருக்குன்னா உங்க அவங்களோட ரெப்யூட்டேஷன் போகும்னா இப்போ விமனும் தானே வராங்க அங்க.
நான் அதுதான் நானும் கேட்கிறேன். ஏங்க நீங்க அ நீங்க ரன் பண்றதே ஒரு ஃபீமேல் ஜிம்முங்க. அந்த இடத்துல பண் அப்ப நீங்க வந்து என்ன சொல்ல வர்றீங்க? ஃபீமேல் நாங்க அலோவ் பண்ணுவோம். உங்கள அலோவ் பண்ண மாட்டோம்னு சொல்ல வர்றீங்களா? இல்ல நாங்க உங்கள டிஃபரண்ட்டா பார்க்கிறோம். அவங்கள டிஃபரண்ட்டா பார்க்கலன்னு சொல்ல என்ன சொல்ல வர்றீங்க? அ நீங்க சொல்ற ஆன்ஸர் எனக்கு பத்தலன்னு தான் நான் கேட்டேன். அவர் சொன்னார், "இல்ல நீங்க தான் மேம் புரிஞ்சுக்கணும். இங்க வந்தா சண்ட ஆகும். எனக்கு இந்த தலைவலிலாம் வேணாம். நான் இங்க வந்து மெயின்டெயின் பண்றது என்னோட ஃப அ உறவுக்காரங்கள வச்சு தான் நான் இத ரன் பண்றேன். நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன். அப்பப்போ இஷ்யூன்னு வர முடியாது." அப்படின்னு சொன்னாரு அவரு.
எனக்கு ஆக்சுவலி I'm very sorry, எனக்கு ரொம்ப வந்துட்டு ஃபீல் ஆகிடுச்சு. I am sorry that this happen to you. But moving on with the other questions. இப்போ வந்துட்டு ட்ரான்ஸ் உமன் அப்படின்னு வந்துட்டு வந்தாலே டக்குன்னு வந்துட்டு மைண்டுக்கு வர ஒரு விஷயம் என்னன்னா, மெஜாரிட்டி ஆஃப் தெம் வந்துட்டு ஒரு செக்ஸ் ஒர்க்கராக இருக்காங்க. Because இத்தனை நாளாக வந்துட்டு அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் எல்லாரும் பார்த்துருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி ப்ராக்டிஸ் தான் வந்துட்டு நடந்துட்டுருக்கு, இன்னைக்கு வரைக்குமே நடக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு மூவ் ஆன் ஆகிட்டீங்க, நீங்கள் வந்து உங்கள் கரியரில் வந்து இதுதான் பண்ணணும், நீங்கள் படிச்சீங்க, அதுக்குன்னு ஒர்க் பண்ணுறீங்க. அந்த மாதிரி ஏன் அவங்க யோசிக்க மாட்றாங்க? அவங்களுக்கு வந்து நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறேன். லைக் அவங்க லைஃப்பை வந்துட்டு நீங்கள் அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்துட்டு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
நான் என்னோட ஜெண்டருக்கு வந்து சென்சிடைஸ் பண்ணணும் அ அப் அப்படின்ற அதுக்கு முன்னாடி.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.